வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டா கவிதைகள் ஆரம்பித்த என்னோட இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதை ஒரு பொழுதேனும். குரலால் உயிர் கொடுத்திருப்பது உங்கள் prema kameswaran. ஆமாங்க, ஆர்ஜே தேடி கிடைக்காம இன்னைக்கு ஆர்ஜேவாவும் அவதாரம் எடுத்தாச்சு. நீங்கள் எனக்கு கொடுத்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு இந்த கதையையும் வாசிச்சு இருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்க மக்களே, உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க. ஒரு பொழுதேனும், அத்தியாயம் ஒன்று. நான் நானாக விரும்பிய உடை உடுத்தி, விரும்பிய உணவு உண்டு, விரும்பிய இடம் சென்று, என் விருப்பாக என் வாழ்க்கையின் ஒரு பொழுதேனும். எத்தா பார்த்து பத்திரமா போயிட்டு போனதும் ஃபோன் பண்ணுத்தா, நீ ஊர் போய் சேர்ற வரைக்கும் கெதக்குன்னு கிடக்கும் மனசு என்று படபடப்பாக கூறிய தந்தையை எப்பொழுதும் போல முறைத்தாள் மீனாட்சி. எத்தனை தடைக்கு சொல்லுவீங்க இதையே, நான் என்ன இன்னைக்குத்தான் புதுசா போறேனா? ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா போய்கிட்டு வந்துட்டு தானே இருக்கேன் என்றபடி பேருந்தில் ஏறாமல் இடுப்பில் கை வைத்து தன் தந்தை முத்துக்காளையை முறைத்து கொண்டு நின்றாள் மீனாட்சி. அப்பாரு சொன்னா சரின்னு கேட்டா உன் கிரீடம் எதுவும் இறங்கிடுமோ கொட்டி கழுத, மூஞ்ச தூக்கிட்டு நிக்கிற என்று மகளை அதட்டிய அவளது தாய் வனப்பேச்சியை இருவரும் ஒரு சேர முறைக்க தோளில் முகத்தை இடித்து கொண்டு திரும்பிவிட்டார் அவர். மதுரையை அடுத்து இருக்கும் நத்தம் பகுதியைச் சேர்ந்த முத்துக்காளை வனப்பேச்சி தம்பதியினரின் மூன்றாவது பெண் மீனாட்சி. மூத்தவன் வீரபாண்டியன், தந்தையோடு சேர்ந்து விவசாயம் செய்பவன். அவனது மனைவி மங்கையர்க்கரசி சினிமா மீது அலாதியான பற்று கொண்டவள். அவள் கொண்ட சினிமா மோகத்தின் அளவுதான் அஜித், அனுஷ்கா. வீரபாண்டியன் மங்கையர்க்கரசியின் இரு மக்கள் செல்வங்களின் பெயர். இரண்டாவது மகன் சுந்தரபாண்டியன், மளிகை கடை வைத்து நடத்துபவன். அவனது மனைவி சுந்தரி. சுந்தரபாண்டியனின் கிரிக்கெட் மீதான ஆர்வம் மகேந்திர சிங் தோனி என்று பிள்ளைக்கு பேர் வைக்கும் அளவுக்கு இருந்தது. அடே நம்ம சிங் இல்லடா என்று வீட்டினர் ஒரு போராட்டம் செய்ய போனால் போகிறது என்று தன் மகனுக்கு அவன் வைத்த பெயர்தான் மகேந்திரன்.
முத்துக்காளை ஆறு அடிக்கும் சற்று அதிகமான உயரம் கொண்டவர். வனப்பேச்சியும் ஓரளவு உயரம் கொண்டவர் என்பதால் அவர்களது மக்கள் மூவரும் சராசரிக்கும் சற்று அதிகமான உயரம் கொண்டவர்கள்தான். அதிலும் மீனாட்சி ஐந்து புள்ளி பத்து அடி உயரம் கொண்ட இருபத்தி ஏழு வயது பெண். மதுரை மண்ணின் துடுக்கும் மல்லிகையை போன்ற அழகும் கொண்ட கொஞ்சமே கொஞ்சம் கோபக்காரியான மீனாட்சி சென்னையில் உள்ள மென்பொருள் அலுவலகம் ஒன்றில் பணியாற்றி கொண்டு இருக்கிறாள். அவள் படித்தது, இந்த பணியில் சேர்ந்தது எல்லாம் ஒரு சிறப்பான சம்பவம் செய்ததன் பலனாகத்தான். மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று எண்ணி கல்லூரிகளில் விண்ணப்பங்கள் வாங்கி கொண்டு வந்தாள் பதினெட்டு வயது மீனாட்சி. பன்னிரண்டாம் வகுப்பு படித்து முடித்த உடனேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வந்து நின்ற தன்னை விட பனிரெண்டு வயது மூத்த மாமன் மகன் சுந்தரை கல்லால் அடித்து துரத்த மொத்த குடும்பமும் ஸ்தம்பித்து போனது. இத்தனைக்கும் இவர்களின் திருமணம் என்பது அவர்கள் பிறந்த பொழுதே பெற்றவர்கள் பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்ட ஒன்று. வளரும் பொழுதும் சொல்லி சொல்லியே வளர்க்கப்பட்ட ஒன்றுதான் அவர்களின் திருமணம். சுந்தர்னு பேர் வச்சா மீனாட்சியை கட்டிக்கடணும்னு வந்து நிப்பியோ? முப்பது வயசுல ஒத்த வேலையை ஒழுக்கமா செய்ய முடியாத உனக்கு கட்டிக்க பதினெட்டு வயசு புள்ள கேக்குதோ? என் கூட படிக்கிற புள்ளையில இருந்து காலேஜ் போயிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்குற புள்ள வரைக்கும் விடாம துரத்துற உனக்கு இந்த மீனாட்சி வேணுமா? அடிக்கிற அடியில மண்டை கிண்ட பொளந்துடும் பாத்துக்க, ஓடியே போயிடு என்று சொல்லியபடி கல்லை கையில் எடுத்தாள் மீனாட்சி. இதுக்குத்தான் சொன்னேன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்காதன்னு. கேட்டாத்தானே இந்த ஆரம்பிச்சிட்டால. நல்ல மறுவாதை கொடுத்தம்மா. சொந்த விட்டு போகக்கூடாது நம்ம ஆத்தா சொல்லுச்சுன்னு வந்தேன். என் தங்கச்சி கூட கடைசி வரைக்கும் என் சொந்தம் இருக்கணும்னு நினைச்சதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உன் மதினி படிச்சு படிச்சு சொன்னா நான் கேட்டேனா? என் தங்கச்சி பெருசு என் தங்கச்சி பொண்ணு பெருசுன்னு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும் என்று அண்ணன் மனமுடைந்து பேசியதில் நொந்து போயிருந்தார் மீனாட்சி. நீ பேசுற பேச்சுக்கும் உன் வாயை உடைச்சு கல்யாணம் பண்ணி காலை முழுசும் என் வீட்டு தொழுவத்துல கட்டி வச்சு அடிக்கணும் போல ஆசையா இருக்கு. ஆனா பண்ண மாட்டேன்டி. வேற யாரையும் உன்னை கல்யாணம் பண்ணவும் விட மாட்டேன். உனக்கு எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் என்று சுந்தரேசன் மீனாட்சி முன்னே நின்று கொக்கரிக்க, அதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியாமல் வீரபாண்டியனும் சுந்தரபாண்டியனும் ஏய் என்றபடி அவனை வெளியே தள்ள, அதை எதிர்பார்க்காத சுந்தர் மண்ணில் விழ கூச்சல் அதிகமானது சொந்தங்களுக்கு இடையே.
கூப்பிட்டு வச்சு கழுத்தறுத்துட்டல, என் மகன் மேலேயே கை வச்சிட்டீங்கல்ல, நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. இதோட உனக்கும் என் குடும்பத்துக்கும் உள்ள அத்தனை ஒட்டும் உறவும் அத்து போச்சு. அண்ணே நொன்னேன்னு சொல்லிட்டு இன்னொரு தடவைக்கு வீட்டு வாசப்படி ஏறின மறுவாதை கெட்டு போயிடும் பாத்துக்க. ஊரை கொட்டி உறவை கொட்டி மூக்கறுத்து விட்டல. சீமையில் இல்லாத சீமை சிரிக்கின்னு இவளைத்தான் கட்டணும்னு என் புருஷங்காரனும் என் மாமியாக்காரியும் சொன்னதாலத்தான் இங்கே வந்து நின்னோம். நல்லா கரிய பூசிட்டல மூஞ்சில. அடுத்து தாய் மாமே நாய் மாமேன்னு வீட்டு வாசலுக்கு வா, இருக்கு கச்சேரி உனக்கு. ஆத்தாடி ஆத்தா, கண்டாலும் கண்டேன் இப்படி ஒரு ஆக்கம் பிடிச்ச கழுதியை நான் எங்கேயும் கண்டதில்லடி. ஒட்டகச்சிவிங்கி கணக்கா இருக்கப்பவே உனக்கெல்லாம் இம்புட்டு ஏத்தம். படிக்க போறியோ படிப்பு, அப்படி படிச்சு என்னத்தை கிழிக்க போறேன்னு நானும் பார்க்குறேன். இந்த வயசுலயே இந்த ஆட்டம் ஆடுற உனக்கு எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு பார்க்குறேன்டி. எழுதி வச்சுக்க, உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது. கடைசி வரைக்கும் முத்தி போய் உங்க அப்பன் வீட்டில் தான் உட்கார போற. அப்படியே கல்யாணம் ஆனாலும் எண்ணி ஒரே மாசத்துல உன் புருஷன் நீ பேசுற பேச்சுக்கு உன்னை விட்டுட்டு ஓடலை, என் பேரை நான் மாத்தி வைக்கிறேன்டி என்று அண்ணன் மனைவி சாபம் விட்டு செல்ல வனப்பேச்சி அழுதே ஜீவன் கரைந்தார். ஆத்தி எம்பிட்டு தைரியம், வந்த மக்க மனுஷங்களை மதிக்காம என்ன எகத்தாளம் பேசுறா. தாய்மாமேன்னு மதிப்பு இருக்கா? மதனியோட தம்பின்னு நினப்பு இருக்கா? வந்த மனுஷங்களை இப்படி கள்ள கொண்டி அடிக்கிறாளே, இப்படி எனக்கும் அத்தைக்கும் பிறந்த வீட்டு சொந்தமே இல்லாம ஆக்கி புட்டாளே, இனி கேட்க நாதி இருக்கா? எல்லாம் போச்சு. எங்க அப்பனுந்தே இருந்தாரே, ஒரு வார்த்தை இப்படி பேசிப்புட்டு அந்த வீட்டுல நான் இருக்க முடியுமா? இல்லை என் தம்பி என் குடும்பிய ஆஞ்சிருக்க மாட்டியா? இங்கன்னா அப்பனும் அண்ணனுங்களும் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு நிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் என்று மங்கையர்க்கரசி எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்ற பற்றி எரிந்தது மீனாட்சியின் வீடு. அவள் விரட்டியடித்தது அவளது ஒன்றுவிட்ட அண்ணனைத்தானே. சிறு வயதிலிருந்து எல்லாவற்றிற்கும் மீனாட்சியை காட்டி காட்டி அவளோடு ஒப்பிட்டு தன்னை குறை சொல்ல கட்டோடு பிடிக்காமல் போனது மங்கையர்க்கரசிக்கு. நேரம் கிடைக்கும் பொழுது எல்லாம் மீனாட்சியின் மீது ஏதேனும் புகார் சொல்லிக்கொண்டே இருக்கும் அரசிக்கு மீனாட்சியின் இந்த செயல் வாகாய் அமைந்தது. தங்கையின் செயலில் அண்ணன்களுக்குள் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்க திவ்யமாக நெய்வார்த்தனர் சுற்றியிருந்த அத்தனை பேரும். ஆனாலும் தந்தையை மீறி தங்கையை ஒரு வார்த்தை பேசிவிட முடியாது அவர்களது அண்ணன்களால் கூட. அதில் கூடுதல் எரிச்சல் மங்கையர்க்கரசிக்கு.
அழுது ஓய்ந்த வனப்பேச்சி, இனி இந்த அடங்காத குண்டிக்கு மாப்பிள்ளை பாக்குறத பத்தி ஏதாவது என்கிட்ட பேசுனீங்க மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன் என்று அவிழ்ந்திருந்த முடியை அள்ளி கொண்டையிட்டு கொண்டு செல்ல அதை கொஞ்சமும் சட்டை செய்யாமல் மதுரையில் புகழ்பெற்ற கல்லூரியில் படிப்பதற்காக வாங்கி வந்திருந்த விண்ணப்ப படிவத்தை தந்தையிடம் கொடுத்து கையெழுத்து வைக்கச் சொன்னாள் மீனாட்சி. மொத்த குடும்பமும் ஸ்தம்பித்துதான் போனது அவளது செயலில். சொல்ல சொல்ல கேட்காம எம்புட்டு தின்னக்காம வந்து நின்று கையெழுத்து கேட்கிற, உன்னையெல்லாம் அடிச்சு கைகாலை உடைக்காம விட்டதால தானே இம்புட்டு ஆட்டம் ஆடுற. சீவக்கட்டையாலேயே நாலு போடு போட்டு உன்னைய வளர்த்துருந்துருக்கணும்டி, எல்லாம் என் தப்பு என்று சொல்லி சொல்லியே அடி வெளுத்து விட்டார் வனப்பேச்சி தன் மகளை. அவரை யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அடித்த அடியில் கம்பு உடைந்து போக அந்த நிலையிலும் ஒரு சத்தம் இல்லாமல் நின்ற நிலையிலேயே நின்றாள் மீனாட்சி. அடித்து அவர் ஓய்ந்த பின்பும் விண்ணப்பத்தை தந்தையிடம் நீட்டியபடி கல்லென நின்ற மகளை பார்த்து கண்கள் கலங்கியது தந்தைக்கு. என்னத்தான் இதெல்லாம் என்று கேட்ட முத்துக்காளையிடம், நாளைக்கு உங்க தங்கச்சி மையன் வந்தாலும் இதே அடிதான் விழுகும், சொல்லி வச்சிருங்க, இப்ப கையெழுத்து போடுங்கப்பா என்று சொன்ன மகளை எதுவும் சொல்ல இயலாதவராக பார்த்து நின்றார் முத்துக்காளை. அத்தனை அடிகளையும் வாங்கி கொண்டு துளியும் தன் நிலையில் மாறாமல் நின்ற மகளை பார்த்த முத்துக்காளைக்கு தன் தாயின் பிம்பமாகவே தெரிந்தாள் மகள். கை நாட்டு வைக்க அவர் பேனாவின் முனையை திருப்ப, அதான் கையெழுத்து போட சொல்லி கொடுத்துருக்கேன்லப்பா, போடுங்க என்றாள் அழுத்தம் திருத்தமாக. அவரும் கையெழுத்தை போட, இதெல்லாம் நல்லா இல்லை மாமா, எங்க கொண்டு போய் முடிய போகுதோ, அவதே ஆருக்கும் அடங்காம ஆடுகளித்தனம் பண்றானா, நீங்களும் அவளுக்கு கூட சேர்ந்து கொட்டடிக்காதீங்க மாமா என்று இடையில் வந்த பேச்சியை, உங்க ஒன்னையும் குடும்பத்தை பேசினதுக்கு நல்லா அடிச்சிட்டீங்கல்ல, அத்தோட முடிஞ்சு போச்சு, அதான் இனி என் பேச்ச பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, இப்ப என்னத்துக்கு திரும்பி வந்து நின்று ஆடுறீங்க, நானாச்சு எங்க அப்பாவாச்சு, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க என்ற தன் மகளை தீயாக முறைத்தார் பேச்சி. கொஞ்சமாவது மட்டு மறுவாதி கொடுத்து பேசுறாளா பாருங்க, இதுக்குத்தான் இவளை வம்பாடுபட்டு நான் பெத்து வளர்த்தேனா, அதே பதினெண்டு வயசு ஆயிடுச்சுல்ல, கல்யாணம் பண்ணா என்னவா, நமக்கு என்ன வயசா திரும்புது, நல்லா இருக்கிற நேரமே நல்லபடியா செஞ்சு வைக்கலான்னு பார்த்தா விடவா செய்யறா. இப்ப இவ பண்ணி வச்சிருக்க காரியத்துக்கு இவ பேசி வச்சிருக்க பேச்சுக்கு இவளை என்னன்னு நாங்க அரையேத்துவேன். பேச்சி தன் பேச்சை மீண்டும் ஆரம்பிக்க, நான் தான் இந்த பேச்சை ஆரம்பிக்கப்பவே சொன்னேன்ல எனக்கு படிக்கணும்னு, நான் அம்புட்டு சொல்லியும் காதில் ஏற்காம திரும்ப வந்து நின்று அன்னை மகளை கட்டு அக்கா மகனை கட்டுன்னு நின்னா எரிச்சல் வருமா வராதா என்று கொம்பு சீவிய ஜல்லிக்கட்டு காளையாய் பெண் நிற்க, படிக்க வச்சா மட்டும் நீ அப்படியே அடக்க ஒடுக்க மறந்துருவியோ, பன்னெண்டாவது படிச்சு முடிக்கக்குள்ள இந்த ஆட்டம் ஆடுற, இன்னும் மேற்கொண்டு படிச்சா என்ன ஆட்டம் ஆடுவியோ முகவாயை தோளில் இடித்து கொண்டு வனப்பேச்சி சொல்ல, எப்பா பேசாம போயிட சொல்லுங்க உங்க பொண்டாட்டிய, சும்மா சும்மா வாயை கொடுத்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க என்றாள் மகளும் அவளுக்கு சற்றும் குறையாமல். அட்டி செருப்பால அம்மானு சொல்ல வலிக்குதோ, வாங்கினது பத்தலையா, தொடப்பக்கட்டை பிஞ்சிடும் பார்த்துக்க. இதுக்குத்தான் சொல்றேன், இதுக்கே இம்புட்டு பேச்சு பேசுறவ நாளைக்கு காலேஜ் எல்லாம் போனானா மதிக்க மாட்டா. சொன்னா கேளுங்க மாமா, இவ படிச்சு கிழிச்சது போதும் என்று எகிற மகளுக்கும் மனைவிக்கும் இடையே தவித்து போனார் முத்துக்காளை. முகத்தை தூக்கி வைத்து கொண்டு கிழக்கும் மேற்குமாக தாரமும் மகளாய் வந்த தாயும் முறைத்து கொண்டு நிற்க அவர்களை பெரும்பாடுபட்டு சமாதானம் செய்து வைத்தார் முத்துக்காளை. மகள் மீனாட்சி நினைத்தது போலவே படிக்கவும் வைத்தார். மீனாட்சி சிவில் இன்ஜினியரிங் படிக்க விரும்பியதை அறிந்து அடுத்த போராட்டத்தை பேச்சு ஆரம்பிக்க இப்பொழுது மகளிடம் பேசி சரிக்கட்டி கணினி அறிவியலில் பொறியியல் பட்டம் பெற வைத்தார். அத்தனை பாடுகள் பட்டு பெற்ற கல்விக்கு தன்னால் முடிந்த அளவு நியாயம் செய்தாள் மீனாட்சி. விளைவு, கல்லூரி வளாகத் தேர்வில் முதல் முயற்சியிலேயே வெற்றியும் பெற்றாள். எப்பொழுது மகள் கல்லூரி படிப்பை முடிப்பாள் என்று காத்திருந்த வனப்பேச்சி திருமண பேச்சை ஆரம்பிக்க களை கட்டியது அடுத்த ஆட்டம். மறுவாதைய சொல்ற பேச்ச கேட்டு பாக்குற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டுற, இல்ல நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே நீ அடிச்ச கூத்துக்கு ஒரு பைய பொண்ணு கேட்டு இந்த வீட்டு வாசப்படி ஏற மாட்டியான். என்னமோ சா எந்த சாமி புண்ணியமோ ஒரு வாரம் தேடி வந்திருக்கு. மரியாதையா கல்யாணம் பண்ணிட்டு போற வழியப்பாரு. உன்ன மாதிரியே அந்த பையனும் நிறைய படிப்பு படிச்சிருக்கு, ஏதோ வெளிநாடெல்லாம் போய் கூட வேலை பார்த்துருக்கான். நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் சரின்னு சொல்லி கேட்டு வந்திருக்காக. சொல்ற வச்ச கேட்டு மரியாதையை கல்யாணத்தை பண்ணிக்க. பேச்சி தனது கடமையை செய்ய விளைய மகளோ படித்த படிப்பிற்கு ஏற்ப வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாள். மகளும் என்னென்னவோ சொல்லி பார்த்தாள். எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை பேச்சி. அம்மா சொல்றத கேளுமா, காலேஜில் இன்டர்வியூ வச்சாங்க. காலேஜ் வாத்தியார் எல்லாம் சும்மா போய் பாருன்னு சொன்னாங்க. நானும் சும்மாதாம்மா போய் எழுதினேன். ஆனால் செலக்ட் ஆயிட்டேன். இன்டர்வியூ போகும் முன்னாடி பாண்டு பேப்பர் கொடுத்து கையெழுத்து போட சொன்னாங்க. எப்படியும் நம்ம தான் செலக்ட் ஆக மாட்டோமே நம்பி கையெழுத்து போட்டேன். ஆனால் செலக்ட் ஆயிட்டேன். ஒன்று குறைஞ்சது மூணு வருஷம் வேலை பார்க்கணும், இல்லைன்னா முப்பது லட்சம் அவங்களுக்கு கட்டணுமா என்று மூன்று லட்சத்தை முப்பது லட்சமாக மாற்றி பெரிய வெடிகுண்டாக தூக்கி போட்ட பிறகுதான் அந்த வீட்டில் சத்தமே அடங்கியது.
யாரை கேட்டுடி இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு வர்ற? எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம் மாமா. இந்தா பாருங்க என்ன வேலை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கான்னு. இன்னும் மூணு வருஷம் வேலைக்கு போகணுமாம்ல. இவ தெரியாம போட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? வேணும்னுதான் போட்டு வந்திருக்கா. முப்பது லட்சம் கட்டணுமாம்ல, முப்பது லட்சம். இவ கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச அம்புட்டு காசையும் வலிச்சு தொடச்சு கட்டி போட்டு நான் என்ன பண்றதுவாமா? ஏண்டி என் உசுரை குறைக்கிற? அழுது தீர்த்த பேச்சியிடம் இப்பொழுதும் மாட்டிக்கொண்டு முழித்தது என்னவோ முத்துக்காளைதான். வேலைக்கு செல்கிறேன் என்றதற்கு ஒரு பேச்சு, பணியிடம் பெங்களூரில் என்றதற்கு ஒரு பேச்சு என்று அத்தனை பேச்சுகளையும் வாங்கினாலும் எதற்கும் அசையாமல் நின்று நினைத்ததை சாதித்திருந்தாள் மீனாட்சி. இதற்கிடையே முத்துக்காளையின் அக்கா மகள் திருமணத்திற்கு தயாராக இருக்கவும் சுந்தரபாண்டியன் கல்யாணத்திற்கு அவர்கள் நெருக்கினார்கள். ஏற்கனவே மூத்த மகன் வீரபாண்டியன் மீனாட்சி செய்த காரியத்தினால் முகத்தை திருப்பிக் கொண்டு நிற்க, இரண்டாவது மகனும் மறைமுகமாக திருமணத்தை செய்து வைக்க அவர்களை வலியுறுத்தவும் நொந்து போனார் வனப்பேச்சி. மக்கள் மூவரின் திருமணமும் அவர்கள் பிறந்த பொழுதே பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான். மகளுக்கு முடித்துவிட்டு மகனுக்கு பார்க்கலாம் என்று வனப்பேச்சி நினைத்திருக்க, மகள் செய்த காரியத்தால் எங்கும் வாய் திறந்து பேச முடியாத நிலைக்கு ஆளான பேச்சி வேறு வழியில்லாமல் சுந்தர பாண்டியனுக்கு சுந்தரியை மணம் முடித்து வைத்தார். இதோ வேலையில் சேர்ந்து மூன்று வருடங்கள் எப்பொழுது முடியும் என்று காத்திருந்த மகராசி பேச்சை ஆரம்பித்து விட்டார். அம்புட்டு கழிச்சாட்டியம் எதுக்குமே அப்பா ஆத்தா பேச்ச கேட்கறது கிடையாது. அதே வேலைக்கு போறேன்னு சொன்ன மாதிரியே போயிட்டேல, இப்பயாச்சும் கல்யாணத்துக்கு பார்க்கலாம்ல என்று வனப்பேச்சி பேச்சை ஆரம்பிக்க தலை வேதனையாக இருந்தது மீனாட்சிக்கு. ஆனாலும் தாயை பார்க்கவும் பரிதாபமாகவே இருந்தது அவளுக்கு. எப்படி வளர்த்துட்டு இருக்காங்க பாரேன், கோயில் கண கால கணக்கா திரியிறா, சண்டி குதிரை கணக்கா எகிரிக்கிட்டு நிக்கிறா. என்னண்டி இவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்க போறாங்க பாரே, மூஞ்சி உடம்பெல்லாம் முத்திக்கிட்டு போகுது. ஏற்கனவே இவளுக்கு வாய் நீளம், இதுல மூஞ்சி இந்த லட்சணத்துக்கு போச்சுன்னா எவன் கட்டுவியான்? அதுதான் பொண்ணு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறாள்ல, எப்படி அந்த காசை விட மனசு வரும்? அதே கல்யாணம் பண்ணி வைக்க யோசிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம ஊர்ல நம்ம சொந்தத்துல இம்புட்டு வயசு வரைக்கும் ஒரு பொட்டை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாம இருப்பாங்களா என்று அவர் காதுபடவே மகளை குறித்தும் தன் கணவரை குறித்தும் பேசி சொல்லும் சுற்றத்தை வைத்துக்கொண்டு அவரும் தான் என்ன செய்வார்?
எத்தனை படித்தாலும் அவர்கள் வீட்டிலேயே அதிகமாய் சம்பாத்தியம் செய்தாலும் பெண் என்பவளுக்கு திருமணம் செய்து குழந்தை பெற்றுக்கொள்வதுதான் அவளது நிறைவு என்று எண்ணும் கண்ணோட்டம் கொண்ட தமிழ்நாட்டின் லட்சக்கணக்கான தாய்மார்களில் அவரும் ஒருவர்தான். தாயின் நிலை புரிந்தாலும் இப்பொழுது இந்த நொடி அவளால் திருமணம் என்பதை கனவிலும் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவளது அலுவலகத்தில் இரண்டு ஆண்டுகள் கனடா செல்வதற்கான வாய்ப்பு அவளுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் திருமணம் என்பதெல்லாம் அவளை பொறுத்தமட்டில் தேவையே இல்லாத ஆணி. என்ன செய்வது என்று சத்தியமாக அவளுக்கு புரியவில்லை. திக்விஜயம் செல்லும் மீனாட்சி மதிமயங்க சொக்கன் வேண்டுமல்லவா? சொக்கனை அல்லாமல் இந்த மீனாட்சியின் பார்வை ஒரு ஆணின் மீது திரும்பி விடுமா? திருமணம் வேண்டாம் என்று சொல்லும் இந்த மீனாட்சியை மயக்க சொக்கன் வருவானா? மீனாட்சியை சொக்கத்தான் வைப்பானா? நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் prema kameswaran. என்னோட கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.